ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி ராகி பீஸா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு டீஸ்பூன் ஈஸ்ட்டு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை, அரை டீஸ்பூன் உப்பு, வார்ம் வாட்டர் ஊற்றி நல்லா கலக்கி மூடி வச்சிடலாம். ரெண்டு கப்பு ராகி மாவு எடுத்திருக்கேன். ஈஸ்ட்லேயே ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கலக்கிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க ராகி மாவுலாம் போட்டுக்கலாம். நான் கடையில் வாங்கின ராகி மாவு தான் உபயோகப்படுத்துகிறேன். நல்லா வார்மாக இருக்க வாட்டர் ஊற்றி அஞ்சு நிமிஷத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். நல்லா கையை வச்சு அமுத்தி அமுத்தி பிசைஞ்சிக்கலாம். இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் எடுத்து பாதி ஊற்றி பிசைஞ்சிக்கிறேன். எண்ணெய் பிடிக்கலாம், பட்டர் கூட போட்டுக்கலாம். மிச்சம் இருக்க எண்ணெய் ஊற்றி அப்படியே மூடி வச்சிடலாம். ஒன் ஹவருக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மாவு நல்லாவே பொங்கியிருக்கு. நான் முதல் முறையாக இந்த பீஸா செய்தேங்க. எனக்கு சூப்பராக நல்லா இருந்தது டேஸ்ட்டு. மாவு பாருங்கள், இந்த மாதிரி விடி விடியாக தான் வருது, பயப்பட தேவையில்லைங்க. மறுபடியும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கை வச்சு பிசைஞ்சு அப்படியே வச்சுட்டு நம்ம சாஸ் ரெடி பண்ணலாம். நானூறு கிராம் டின் தக்காளி எடுத்திருக்கேன். அதுலேயே மூணு பல்லு பூண்டு போட்டுக்கலாம். சின்ன துண்டு வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரே ஒரு காஞ்ச மிளகாய், கொஞ்சம் உப்பு, மஞ்சள் தூள் அப்படியே எடுத்து ஓவனில் ஒரு மூணு நிமிஷம் வச்சு எடுத்துட்டேங்க. அதை மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு ஒரு பேனில் ஊற்றிக்கலாம். ஒரு table spoon apple cider vinegar, ஒரு டீஸ்பூன் கரம் மசால், அரை டீஸ்பூன் கஸ்தூரி மேத்தி, உப்பு கொஞ்சம் பத்தலை உப்பு போட்டுக்கிட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை நல்லா கலக்கி விட்டு ஸ்டவ் அணைச்சிடலாம். சர்க்கரை உங்கள் விருப்பங்க, விருப்பப்பட்ட அளவு போட்டுக்கலாம். நான் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். தீ இந்தளவு வச்சு ஒரு பேன் வச்சு சூடு ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். மாவு பாருங்கள், நம்மளுக்கு இந்த மாதிரி இருக்குது. இந்த மாவு அப்படியே கை வச்சு அமுத்தி பிசைஞ்சிக்கலாம். நான் சிலிக்கான் மேட்டில் அப்படியே தட்டுறேங்க. நீங்கள் மே கீழே வந்து பேப்பர் போட்டுக்கணும். நம்ம மாமூலாக தட்டினோம்னா எடுக்கிறதுக்கு வராது. கோதுமை மாவு, ராகி மாவு, கோதுமை மாவு மைதா மாவு பீஸா மாதிரி ராகி பீஸா நம்மளுக்கு எடுக்கிறதுக்கு வராது. பட்டர் ஷீட் போட்டு தட்டினிங்கன்னா தான் வரும். நல்லா இந்த மாதிரி தட்டிக்கலாம். கை சைடில் வச்சுக்கலாம், வெடிப்பு வராத மாதிரி. தட்டில் ஆயில் அப்ளை பண்ணி ராகி மாவு ஜலிச்சுக்கிறேன். நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ஒரே ஒரு ராகி மாவு மட்டும்தான் போட்டிருக்கேன். ஏன்னா நான் மேலே தூவுறதுக்கு கூட கோதுமை மாவோ மைதா மாவோ உபயோகப்படுத்தலை, ராகி மாவு மட்டும்தான் உபயோகப்படுத்தினேன். அதனால் ஒன்லி ராகி மாவுன்னு நான் போட்டிருக்கேன். அதை அப்படியே எடுத்து இந்த தட்டில் போட்டுக்கலாம். நம்ம மாமூலாக பீஸா எப்படி செய்வோமோ அதே போல் செய்யலாம். ஒரு ஃபோர்க் வச்சு இந்த மாதிரி போட்டு ஓட்டை போட்டுக்கலாம். மேலே ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஆயில் பதில் பட்டர் பிடிக்கணும்னாலும் பட்டர் அப்ளை பண்ணிக்கலாம். நல்லா ஆரோக்கியமான பீஸா, டேஸ்ட்டு கூட ரொம்பவே சூப்பராக இருந்தது. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சாஸ் போட்டுக்கலாம். மேலே ஆனியன் போட்டுக்கலாம், குடமிளகாய் போட்டுக்கலாம், காளான் வச்சுக்கலாம். உங்களுக்கு தக்காளி விருப்பப்பட்டால் தக்காளி போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி தக்காளி போடல. சீஸ் போட்டுக்கலாம். அப்படியே சீஸ் போட்டு மேலே இத்தாலியன் ஹெர்பல்ஸு, அப்படியே பக்கத்தில் சைட்லலாம் கொஞ்சமாக பட்டர் அப்ளை பண்ணிக்கிறேன். மேலே கொஞ்சமாக அப்படியே சாஸ் ஜலிச்சுக்கலாம். நம்ம ப்ரீஹீட் பண்ண பாருங்கள், அந்த தவாவில் எடுத்து வச்சு மூடி வச்சிடலாம். ஸ்டவ் ஃபுல்லாக சிம்மில் வச்சிடலாம். அந்த ஹோல்ஸ்லேயும் கொஞ்சமாக பீஸா மாவே வச்சு அப்படியே மூடி வச்சுட்டேன். முப்பது நிமிஷம் ஆச்சுங்க. பீஸா வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டு கூட ரொம்பவே நல்லா இருந்தது. நான் கடையில் மா வாங்கின ராகி மாவு தான் உபயோகப்படுத்தினேன்.
பீஸா பாருங்கள், நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சைட்லலாம் பட்டர் அப்ளை பண்ணிக்கலாம். சுட சுட பீஸா கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஹெல்த்தியான டேஸ்டியான பீஸா ரெடி. பின்பக்கம் போட்டு பாருங்கள், நல்லா நம்ம எப்பயும் செய்வோம் பாருங்கள் பீஸா, அதே போல் நல்லாயிருக்கு. நான் இதே பீஸாவை அவன்லேயும் செய்தேன்.